இன்று மதியம் 3:15 போல ஒரு மீடியாக்கள் மூலமா ஒரு தகவல் வருது. அதுல வந்து சொல்றாங்க தேர்தலே வந்து ரத்து அப்படின்னு வருது. எங்களுக்கு உத்தரவு வந்து கொஞ்ச நேரத்தில் வந்துடும் சொல்லியிருக்காங்க. ஆர்டர் வந்து வந்திருக்கு, நாங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஆர்ஓ சொல்லியிருக்காங்க, தேர்தல் நடத்தும் அதிகாரி. இன்னும் எங்கள் கைக்கு வந்து முழுசான அதுக்கு உண்டான அந்த ஆணை வரவில்லை, ஆர்டர் வரல. ஆனால் இது வந்து 28 தேர்தலை முழுக்க ரத்து பண்ணதுங்கிறதே தவறுன்னு என்னோட கருத்து. காரணம், குற்றச்சாட்டுகள் என்னவோ அதை நிரூபிக்கணும், அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கணும். இதை தேர்தல் கமிஷன் செய்யாம தேர்தலை தள்ளி வைக்கிறதும் தேர்தலை ரத்து பண்றதும் வந்து முறைகேடான செயல். இது தேர்தல் ஆணையத்தை வன்மையா வேட்பாளர்ங்கிற முறையில கண்டிக்கிறோம். இது என்னோட பதிவு. காரணம், மக்களை சந்திச்சிருக்கோம், எல்லா வேட்பாளர்களும் மக்களை சந்திச்சிருக்காங்க. அவங்க அவங்க தகுதிக்கு ஏற்ற போல செலவு பண்ணது ஒரு வகையில இருந்தாலும் மக்களை சந்திச்சு அவங்கள பெரும்பான்மையான ஆதரவை திரட்டியிருக்காங்க. பணம் பட்டுவாடா பண்ணவங்க மட்டும்தான் ஜெயிப்பாங்கிறதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. காரணம், ஏதோ ஒரு வேட்பாளர் தான் ஜெயிக்க முடியும். 3 வேட்பாளர் 2 வேட்பாளர் பணம் கொடுத்துருக்காங்கன்னா எல்லாமே ஜெயிக்க முடியாது, ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். ஆனா எல்லாரும் மக்களை சந்திச்சாங்க. மக்களை சந்திச்ச வேட்பாளர்கள்ல 2 பேர் தவறு பண்ணாங்கிறனால அந்த 2 பேரை நீக்கிட்டு நடத்துறது நியாயம்ங்கிறது என்னுடைய கோரிக்கை.